Hi hello friends, welcome to A R T commentary. இனி நம்ம பார்க்க போகிறது Ninja Kamul anime சீரிஸில் சீசன் ஒன்ல எபிசோட் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ள போகலாம். Ninja Kamui season one episode one open பண்ணோம் அப்படின்னா ட்ரெயின் தான் காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் வந்து நல்லா பாட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்போ சைடில் பார்த்தா ஒருத்தன் பதட்டமாக கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கான். இப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இருந்தவன் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடிட்டு வந்துட்டு இப்போ அப்படியே பயந்துட்டு ஓடிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். அப்போ வந்து சுற்றி பார்த்தா நிஞ்சாஸாக வந்து நிற்கிறானுங்க. என்னை எப்படி இவனுங்க கண்டுபிடிச்சான்னு அவன் யோசிக்கிறான். அவனுங்க வந்து டக்கு டக்குன்னு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனும் சும்மா சொல்லக்கூடாது, சும்மா அவங்களுக்கு டஃப் கொடுத்து மொத்த பற்றி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் கையில் கத்தி கிடச்ச உடனே போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கான் அவனுங்கள. ஆனால் என்ன, அவன் இந்த சண்டை அவ்வளோதான் போட்டாலும் அவன் கழுத்துலேயே கத்தி வச்சு இறக்கிடுறானுங்க. அவனால் முடியாமல் இருக்குது. அப்போ அப்போயும் அவன் சண்டை போடலான்னு ட்ரை பண்ணும்போது தூரத்துலேருந்து ஒரு கம்பி வந்து டக்குன்னு அவன் கழுத்தை பிடிச்சி ஒரு இழு இழுத்து மேலே பறக்க விட்டுருது. பறக்க விட்டு அப்படி அவ்வளோதான். அந்த பெரிய மலை மாடு சைஸில் இருக்கிற ஒரே வீசு கீழே வீசி நங்குன்னு வந்து பிளேடை வச்சு தலையை துண்டாக வெட்டிடுறான். அப்புறம் அவங்ககிட்ட இருக்க டிவைஸை வச்சு அவன் ஃபேஸில் வைக்கிறானுங்க. பார்த்தா அவன் ஃபேஸை மாற்றி இங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ இருக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு ம மக்காச்சோளத்தை எடுத்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு போகிறான். இப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோவோட ஷெட்டில் காமிக்கிறாங்க. அவனும் அவனோட பைக்கை வேலை ச ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ பின்னாடி இருந்து யாரும் அட்டாக் பண்ணுறவன் மட்டும் காமிக்கிறாங்க. அவன் அட்டாக் பண்ணலான்னு வரும்போது நம்ம ஹீரோவை பூம்னு சொல்லி பயமுறுத்திடுறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட பையன் தான். எப்பா எப்படிப்பா நான் வரதை கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், உங்கள் அப்பாவுக்கு மூணு க பின்னாடியும் கண்ணு இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது ஜாலியாக அவனுக்கு பேசிகிட்டு இருக்கானுங்க. ஆமாம் இந்த மாஸ்க் எதுன்னு கேட்கும்போது, ஓ இந்த மாஸ்க்கா, இது வந்து ஜப்பானில் இருக்கிற ஏதோ ஃபெஸ்டிவலுக்கு போடுவாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் வந்துட்டு ஆமாங்க இது வந்து அவன் ஃப்ரெண்டு தான் கொடுத்தானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவனுங்களும் ஜாலியாக விளாண்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவை சொல்கிறான், சரி நீ போய் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு, நான் இங்கே என் பைக்கை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை நீ எல்லாம் என்னோட வந்துடு, ஏன்னா நீ பைக்கை ரெடி பண்ணுறேன்னு உன் சட்டையை அழுகாயிட்டு வந்துட்டேன்னா யார் துவைக்கிறது, அப்புறம் நான் தான் கஷ்டப்படணும் அதை துவைக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பினா காமெடி பண்ணுற மாட்டோம். ரெண்டு பேரும் பயமுறுத்த வந்திருக்கானுங்க. போகிறானேன்னு சொல்லிட்டு கையில் இருக்க துணியை தூக்கி மண்டையிலே போட்டு அப்படியே ஜா ஜாலியாக இருக்குது. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு ஒரு கேலண்டரை காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஹீரோட பையனுக்கு பிறந்த நாள் போல். இப்போ இப்போ வந்து அப்படியே நம்ம ஹீரோட ஒய்ஃபை தான் காமிக்கிறாங்க. அவங்க சோஃபாவில் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நியூஸை சொல்கிறாங்க, இங்கே திரும்பி ஒரு கொலை நடந்திருக்கு. அந்த கொலையில் வந்து அவ பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து பயங்கரமான வெட்டுக்களும் கூர்மையான ஆயுதங்களாலையும் தாக்கியிருக்காங்க. இது இதுக்கு முன்னாடி நடந்த கொலையோட அப்படியே ஒத்துப்போகுதுன்னு எஃப்பிஐ சொல்லியிருக்கு. இது ஏதாச்சும் ஒரே குரூப் தான் பண்ணுதான்னு எஃப்பிஐ சந்தேகப்படுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த நியூஸில். அதையும் நம்ம ஹீரோ ஹீரோட ஃபேமிலி மொத்தம் பார்த்துட்ருக்கு. அப்போ வந்து நம்ம ஹீரோட பையனும் இது ஒரு அவங்களோட வேலையாக இருக்குமோ சொல்லிட்டு அப்படியே சோஃபா மேலே விழுகிறான். அப்போ நம்ம ஹீரோவை அவனுக்கு தூக்கிட்டு சரிடா போய் முதல்ல தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விடும்போது நம்ம ஹீரோட பையனாக கேட்குறான், எப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு முதல்ல என் பிறந்தநாள் கிஃப்ட் வேணும்னு சொல்லும்போது சரி சரி வாங்கி தரேன், ஃபஸ்ட்டு போய் தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு நம்ம ஹீரோ வரும்போது அவன் ஃபோன் எடுத்து பார்க்குறான். ஃபோனில் கே வீட்டை சுற்றி இருக்க கேமரா எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ கீழே அவன் நம்ம ஹீரோவோட ஒய்ஃப் வந்துட்டு என்னத்தையும் வச்சுட்டு இருக்கான். நம்ம ஹீரோ என்னன்னு கேட்கவும், நம்ம இது ஒரு வேளை அவங்களோட வேலையாக இருக்குமோ, ஏன்னா நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் நிம்மதியான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்ருக்கோம், அவங்க எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சி கொன்னுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோட ஒய்ஃப் சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீங்கள் நீ என்னோடய பையன், இதுதான் என் உலகம், ஸோ அதனால இதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோட ஒய்ஃபோ கேட்குறா, அவள் வந்து ஒருவேளை இது வந்து ரீப்பரோட வேலையாக இருக்குமான்னு கேட்கும்போது, இல்லை ரீப்பர் வந்து எப்பயும் தனியாக தான் வேலை செய்வான், இது அவனோட வேலையாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு ஒரு ஷாப்பிங் மாலை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவாக அந்த ஷாப்பிங் மாலில் அவங்க கைரேகை கூட பதிய முடியாத அளவுக்கு அவன் ஃபேமிலியை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறான். அவங்க வாழ்க்கையும் கொஞ்சம் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அப்போ வந்து நம்ம ஹீரோவோட பையனுக்கு வந்து தனியாகவே இருக்கிறதுனால ரொம்ப போர் அடிக்குது. ஆனால் நம்ம ஹீரோ வந்து அவனோட சின்ன குழந்தை மட்டும் விளாட்றதுனால அவங்க அப்பா இருக்கிற முடியும் அவன் ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க அப்பா வந்து சின்ன குழந்தை மட்டும் அவனோட விளையாண்டுட்டு இருக்கிறதுனால. அப்படியே நம்ம ஹீரோ வெளியே வந்துட்டு சு வீட்டை சுற்றி இருக்கிற கேமரா இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ நியூஸை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, திரும்பியும் ஒரு கொலை நடந்திருக்கு, அதே மாட்டமே நடந்திருக்கு, ஒரே ஒரே குரூப் தான் பண்ணியிருக்கு போல், ஏன்னா ஒரே மாதிரியான வெப்பன்ஸை வச்சு தான் தாக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸை பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோட ஒய்ஃபோ எது நாலாவது கொலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. அப்படியே அது அந்த இருபத்தஞ்சாம் தேதி முடிவு வருது. அந்த இருபத்தஞ்சாம் தேதி வந்து என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட பையனோட பிறந்த நாள் தான். அப்போ அவங்க வந்து ஜாலியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஜாலியாக அந்த இது விளாண்டுட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோ பர்த்டே கேக் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்க அவனோட பையனும் ஐ எனக்கு பிடிச்ச ஹீரோவோட ஃபேஸே போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகறான். அப்புறம் சர்ராக்குன்னா சரி ஊது அப்படின்னு சொல்கிறப்ப அவனும் அந்த மெழுகெல்லாம் ஊதிட்டு ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவை அப்போ கிட்டார் வாசிச்சுட்டு இருக்கான். அப்போ இது முடியும் நடந்த இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி நமக்கு போட்டு காமிச்சிட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோட பையனும் எனக்கு கிஃப்ட்டு ஐ எனக்கு பிடிச்ச கேம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். இந்தாடா கண்ணா போனஸ் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச ஹீரோவோட ஃபேஸையே கொடுக்க அவன் இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். அப்போ நம்ம ஹீரோ கேட்குறான், என்ன இவனை பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்கு, இவன் ஹீரோவான்னு கேட்கும்போது எப்பா இவன் ஹீரோ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட பையனை சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோட ஒய்ஃபோ நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்பவே முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறான். அப்போ அவனோட ஒய்ஃபும் சேர்ந்து எந்திரிச்சு என்னங்கன்னு கேட்கும்போது இல்லை இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கீழே வரான். கீழே வந்து பார்த்தா எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஆனால் ஜன்னல் வழியாக யாரோ பார்க்குற மாட்டமே இருக்குது. திடீர்னு அதுலேருந்து வந்து எல்லோரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம ஹீரோவும் சும்மா இல்லாமல் அவனுங்களுக்கு சரிசமமாக போட்டு மொத்த பேத்தையும் பொளந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து நான் அப்பா அப்படின்னு சொல்லி அவனோட பையனோட குரல் கேட்கவும் நம்ம ஹீரோ வந்து என்னன்னு பார்க்கலான்னு அவனுங்களை அடிச்சு போட்டு டக்குன்னு போகிறான். அப்போ நம்ம ஹீரோவோட கழுத்துலேயே அந்த நீடில் விட்டு இறக்கிடுறானுங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து தவழ்ந்துக்கிட்டே என் பையனையும் என் ஒய்ஃபையும் பார்த்தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டுருக்கான். நம்ம ஹீரோட உடம்புல விஷம் ஏறுற மட்டும் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காமல் என் பையனையும் ஒய்ஃபையும் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தவழ்ந்துட்டே போய் பார்த்தா அவனுக்கு அங்கே சரியான அதிர்ச்சி.
அங்கே நிறைய நிஞ்சாஸை க கொன்று போட்டு வச்சுருக்காங்க. அப்போ அங்கிட்டு பார்த்தா நம்ம ஹீரோவோட ஒய்ஃபும் பையனும் செத்து போய் கிடக்குறாங்க. அப்போ அந்த தடிமாட்டு பையல வந்துட்டு இவன் நல்லாவே சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துலேயே நம்ம ஹீரோட கழு ஒய்ஃபோட கழுத்துலேயே நான் இறக்குறான். அப்போ நம்ம ஹீரோ வந்து அடிக்கலான்னு போகும்போது நம்ம ஹீரோவோட முதுகுலையும் ஒருத்தன் கத்தியை விட்டு இறக்குறான். அப்போ அங்கிட்டிருந்து போலீஸ் சத்தமும் கேட்க இவனுங்களுக்கு எப்படி டக்குன்னு தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவனுங்கெல்லாம் நம்ம கிளம்பிடுறான்னு சொல்லிட்டு கிளம்புறானுங்க. அப்போ அந்த தடிமாட்டு பையில நம்ம ஹீரோட்ட வந்துட்டு செத்துட்டானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்புறான். அப்போ வந்து அந்த போலீஸை பார்த்துட்டு ஃபேமிலியை மொத்தமாக கொலை பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு யா நம்ம ஹீரோ கதை முடிஞ்சுன்னு பார்த்தா அப்படியே அங்கிட்ட வந்து கட் பண்ணி மார்ச்சரி தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோட உடம்பு தான் வச்சுருக்காங்க. நம்ம ஹீரோ திடீர்னு முழிச்சிட்டு அவனுக்கு நடந்ததான் யோசிச்சு பார்க்குறான். யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே வாமிட் எடுக்கிறான். ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் நடந்ததை நினச்சிட்டு அப்படியே அங்கிட்டேருந்து கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி காமிக்கிறான். நம்ம ஹீரோவை முழிக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிற டாக்டர்லாம் சார் உங்களுக்கு ஒன்றும் ஆகலை ஒன்றும் ஆகலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோ கண்ணை மூடுற மாதிரி இருக்கவும் கண்ணை மூ அப்படியே மயங்கிட்டான். அப்புறம் வந்துட்டு அந்த டாக்டர் வந்து நம்ம ஹீரோவை எழுப்பி விட்டு கேட்குறாங்க, எங்களால் நம்ப முடியல, நீங்கள் எப்படி இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னு, ஏன்னா செத்து போன ஒருத்தர் திரும்பவும் உயிரோடு வந்து நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவா என் ஒய்ஃபு பையன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ச சாரி லோகன், உங்கள் ஒய்ஃபும் பையனும் இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அப்படியே அழுதுகிட்டு இருக்கான். அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு எஃப்பிஐ வரதான் காமிக்கிறாங்க. இந்த எஃப்பிஐ சேர்ந்த ஆஃபீஸர்ஸும் சொல்லிட்டு வராங்க, எப்படி செத்து போன ஒருத்தனால திரும்ப உயிரோடு வர முடியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சவன் மனுஷனாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கருப்பாக இருக்கிறவன் கூட இருக்க சொல்லிட்டு இருக்கா அந்த ரெட் ஹேரு. அப்போ வந்து அவனும் சரி வாங்க இப்போ போய் அந்த ஜாம்பியை நம்ம மீட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க உள்ளே போகிறானுங்க. அப்போ அந்த எஃப்பிஐ சேர்ந்த ஆஃபீஸர்ஸும் உள்ளே வந்துட்டு நம்ம ஹீரோட்ட வந்துட்டு ஹலோ லோகன், என்னோட பேர் மைக் மோரிஸ், இவளோட பேர் வந்து எம்மா சமண்டாங்கிறாங்க. அப்போ நம்ம இவனை மைக்குன்னு வச்சுக்கலாம், இவனை நம்ம எம்மான்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம மைக்கை கே சொல்ல ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தான் சொல்லுங்கள் லோகன், அவங்க உங்களை எதுக்காக கொல்ல வந்தாங்க, அவங்களுக்கு அதுக்கான மோட்டிவ் என்னன்னு சொல்லுங்கள், ஏன்னா உங்கள் பையனும் ஒய்ஃபும் அவங்க அவங்க கையால் இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அப்படியே கொஞ்சம் கோவமாய் கையை முறுக்கிறான். அதை அவன் பார்த்துட்டு கொஞ்சம் காண்டாகிறான். சரி நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் கேட்கக்கூடாதான், ஸோ அதனால் என் விசிட்டிங் கார்டை வச்சுட்டு போகிறேன், நீங்கள் இப்போ சரியானதுக்கப்புறம் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் விசிட்டிங் கார்டை வச்சுட்டு போகிறான். அப்போ நம்ம மைக்கை எம்மாட்ட சொல்கிறான், இவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, நீ எதுக்கோ இவனை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக் கிளம்புறான். நம்ம எம்மாவும் அங்கிட்டு ரூஃப் டாப்பில் நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோவும் அங்கிட்டு வீல் சேரில் உட்காந்துட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறான். அவனோட ஃபேமிலியை காமிக்கிறதுக்காக அந்த மார்ச்சரி ரூம் கூப்பிட்டு போகும்போது நம்ம ஹீரோ வந்து கோவத்தில் அந்த க வீல் சே வீலை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருப்பான். அவன் தள்ளுனா தள்ள முடியாமல் அப்படியே கத்துவான் அவங்க நான் பண்ணதை நினச்சிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோ அங்கனக்குள்ளே கத்திட்டு டக்குன்னு அவன் உடம்புல இருக்கிற நீடெல்லாம் தூக்கி வீசிட்டு சண்டைக்கு ரெடி ஆகுறான். அங்கிட்டு சைடில் பார்த்தா மொத்த நிஞ்சாஸும் அட்டாக் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்கானுங்க.
அப்போ அந்த நிஞ்சாஸும் அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ அவனுங்களாம் சர மாதிரியாக போட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கான் வெறியோட. அப்போ நம்ம ஹீரோ ஒரு இலியூஷனை போட்டு அவனுங்க தலையை ஒரே செகண்டில் மொத்த பேத்து தலையும் எடுக்க, அப்போ நம்ம எம்மாவை பார்த்துட்டு இதை போய் நம்ம இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க சைடில் ஓடும்போது நம்ம ஹீரோ டக்குன்னு வந்து அவளை அடித்து மயக்கப்பட வச்சுட்டு அங்கே இருக்கவனுங்களாம் போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். வந்துக்கிட்டே இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோ அங்கிட்டு இருக்க லிஃப்ட்டை கொஞ்சம் டேமேஜ் பண்ணி விட்டு கீழே இருக்க ராடை வச்சு அங்கிட்டு இருக்க மொத்த பேத்தையும் அந்த லிஃப்ட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த அஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு போயிட்டு சும்மா லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு ச சடுகு சடுகு சடுகுன்னு தலை உடம்பு எல்லாத்தையும் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த லிஃப்ட்டு ஓப்பன் ஆகும்போது நம்ம ஹீரோ மாஸ் என்ட்ரியை கொடுக்குறான். அப்போ அவனுங்களே பார்த்துட்டு கொஞ்சம் அல்ல ஜ அல்லாகி பின்னாடி போகிறானுங்க. அப்போ நம்ம ஹீரோ விடாமல் போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்க அப்படியே அங்கிட்டேருந்து நம்ம மைக்கோ என்ன வேணா ஃபோனே அட்டன் பண்ண மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு அடங்கொய்யால என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கானுங்க அப்படின்னு நம்ம மைக்கு கேட்கறதோ கேட்குறான். அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அங்கிட்டு இருக்கிற மொத்த நிஞ்சாஸையும் போட்டு தள்ளிட்டான். அப்போ அந்த தடிமாட்டு பையில வந்துட்டு நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவும் விடாமல் போட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த சண்டை சும்மா செம்மையாக இருக்கும். நம்ம ஹீரோ ஒரு இலூஷனை போட்டு அவன் வகுத்துல குத்திட்டு அவன் கொஞ்சம் தடுமாறவும் நங்கு நங்குன்னு கம்பி எடுத்து நெஞ்சிலே சதக்கு சதக்குன்னு இறக்கிக்கிட்டு இருக்கான். அவன் ஃபேமிலியை கொண்டு வந்து நினச்சிட்டு நம்ம ஹீரோ அப்படியே அவனை போட்டு க குத்தி கொல்ற என்னை எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்கும்போது, ம் உன்னை கண்டுபிடிக்க தான் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா எங்கள் கண்ணிலேருந்து நீ ஓட முடியாது ஒளிய முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அவன் மாஸ்க்கை கலட்டுறான். அந்த மாஸ்க்கை கழட்டினதுக்கப்புறம் பார்த்தா அது நம்ம ஹீரோட ஒரிஜினல் ஃபேஸ் காமிக்கிறானுங்க. அவனா நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அப்படியே அள்ளு விட்டு பின்னாடி போயிட்டுருக்கான் அந்த தடிமாட்டு பையன். நம்ம ஹீரோ அவனையும் கொன்று முடிச்சுட்டு அவன் ஒரு வழியாக அவன் ஃபேமிலி இருக்கிற இடத்துக்கு வரான். அந்த மார்ச்சரிக்கு வந்து பார்த்துட்டு அவன் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கான் முடியாமல். அப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ அவன் வீட்டுக்கு வந்துட்டு செவுத்தை உடைக்கிறான். செவுத்தை உடச்சிட்டு ஒரு பாக்ஸை வெளியே எடுத்து வச்சுட்டு அது ஒரு மாஸ்க் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு ஃபோட்டோ இருக்குது. கடைசியாக பார்த்தா அந்த இது நம்ம ஹீரோ வந்து ஹீரோட ஃபேமிலி மொத்தம் அவங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஐடென்டிட்டி இல்லாமல் வாழ்ந்தால் எப்படி இருக்கும்னு நம்ம கொஞ்சம் போட்டு காமிக்கிறானுங்க. அப்போ நம்ம ஹீரோவோ அந்த மாஸ்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவன் வீட்டை அப்படியே கொளுத்தி விட்டுறான். கொளுத்தி விட்டு அவனுங்க இருந்ததுக்கான ஒரு தடையும் கூட இல்லாத மாட்டம் அவன் பண்ணி விட்டுறான். அவன் அவன் இருந்ததுக்கான ஒரு தடையும் கூட இல்லாத மாட்டான். அப்புறம் நம்ம ஹீரோவை அந்த மாஸ்க்கை போட்டுட்டு தில்லா அப்படியே கிளம்புறதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ம மறக்காமல் இந்த வீடியோவை யாருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அனிமே பார்த்தா கூட அவங்களுக்கு இது யூஸ் ஆகும். சரி ஓகே பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.